அகிலேஷ் என்ன சொல்லிக்கிறாரு, என்னங்க இதோட பெரிய பிரச்சனைலாம் இருக்கு அப்படின்னு இருக்காரு. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இதை பற்றி ஒன்றுமே பேசலை. பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க என்னங்க அப்படின்னும் போது வாயே திறக்கல. அந்த பக்கம் அகிலேஷ் தான் முட்டு கொடுக்குறாரு, இவர் உடனே மைக்கை என்னோட பக்கம் நவுத்திட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இன்னைக்கு இப்போ காங்கிரஸ் சொல்றாங்க இல்லையா, அப்போ அங்க அந்த வீட்டுல சுவாதி மாலிவால் அவர்கள் குற்றச்சாட்டு சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கலைன்றாங்களா? எதுவுமே நடக்காம கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் பாஜகவுடைய சதி. ஏகப்பட்ட சட்ட சிக்கல் இருக்குது. இதையெல்லாம் மீறி இவங்க வந்து நாங்க தான் நாட்டை காப்பாற்ற போறோம் அப்படின்னு ஓர ஏமாத்தி நிற்கிறாங்க. இதை எத்தனை பேர் நம்ப போறாங்களோ எனக்கு தெரியும். யூபிஏல தான்ப்பா நடக்கும், இங்க நடக்காது. பிரதம மந்திரிக்கு தான் இங்க எல்லா அதிகாரமும். அவரை டம்மி ஆக்கி போட்டு வேற யாரோ டிசைட் பண்றதுன்னு இங்க நடக்காது. அதனால அவர்கிட்ட கேளுங்க.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நம்முடைய jambavan arun சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபா.
உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி சார். தற்பொழுது டெல்லியில ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அவருடைய இல்லத்துல சுவாதி மாலியா அப்படிங்கிறவங்க அவங்களுடைய உதவியாளர், அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய உதவியாளர் தாக்கியதாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம்தான் இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது, இந்தியா முழுக்கும் பேசப்பட்டு வருகிறது. என்னதான் சார் நடந்துச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில்?
அதாவது இந்தியா முழுக்க பேசப்படுகின்றது. ஆனால் புள்ளி கூட்டணியில் இருக்கவங்க வந்து அதை பத்தி பேசல. பிரியங்கா வத்ரா ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க உட்கட்சி பிரச்சனைன்னு. கபில் சிபால் அவர்கள் சொல்லியிருக்காரு கட்சிக்குள்ளே பேசிப்பாங்கன்னு. அகிலேஷ் என்ன சொல்லிக்கிறாரு, என்னங்க இதோட பெரிய பிரச்சனைலாம் இருக்கு அப்படின்னு இருக்காரு. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இதை பற்றி ஒன்றுமே பேசலை. பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க என்னங்க அப்படின்னும் போது வாயே திறக்கல. அந்த பக்கம் அகிலேஷ் தான் முட்டு கொடுக்குறாரு, இவர் உடனே மைக்கை என்னோட பக்கம் நவுத்திட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு விஷயம் பிரபாகர், இந்த ஆப்பு கட்சியில் இருக்கவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத வந்து நான் என்றைக்குமே முழுமையாக நம்ப மாட்டேன். எவ்வளோ ட்விஸ்ட் ஒன்றா இருக்கலாம். சி நான் இன்னைக்கு சொல்கிறேன், நாளைக்கே வந்து சுவாதி மாலிவால் அவர்கள் வந்து இல்லை இல்லை அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, என்னை யாரோ பயமுறுத்தி இது மாதிரி மிரட்டி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சாங்க அப்படின்னு சொன்னால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா ஆப்பு கட்சியுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுதுங்க. அண்டு எப்போவுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னாடியே இப்போ நம்ம அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வச்சுக்கிற மாதிரி சொல்லுவாங்க, பார்த்தீங்களா இது மாதிரி இத்தனை கோடி கொடுத்து என்ன பேரம் பேசினாங்க, நான் வரமாட்டேன்னா என்னை அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க இப்படின்றது நிறைய சொல்லியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே ஒரு இதில் சொன்னார். அதை எப்போ சொல்கிறாரு, இந்த தேர்தல் பிரச்சாரம்லாம் நடந்து ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து என்னது நீங்கள் இந்த இந்தி கூட்டணியில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களை கைது பண்ணிடுவோம்னு என்ன மிரட்டினாங்க, மிரட்டுறாங்கன்னு அப்போ நடந்த மாதிரி ஒரு ரெண்டு நாலு மணி நேரம் நடந்த மாதிரி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆல்ரெடி அவர் அந்த கட்சி கூட்டணியில் இருக்கார். அங்கங்கே மீட்டிங் போட்டாங்க, போனாங்க. அதில் லாலு கூட வந்து இவர் ராகுல் காந்தியை பற்றி கல்யாணம் பண்ணிக்கப்பா அம்மா சொல்கிற மாதிரி அப்படின்னார்ல. ஸோ அதிலலாம் இவர் கலந்துக்கினுறாருங்க. ஆல்ரெடி அந்த கூட்டணியில் இருக்காருன்னு போது நீ கூட்டணியில் சேராதுன்னு எப்படி மிரட்ட முடியும்? ஏற்கனவே அங்கே இருக்கவர் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க அள்ளி தெளிப்பாங்க. அப்போ ஜெயிலேருந்து வந்தவொடனே என்ன சொன்னார்? ஐயோ எனக்கு ஜெயிலில் மருந்தே கொடுக்கல, டயபெட்டிக்கு மருந்து கொடுக்கலன்றாரு. ஆனால் அவங்க வீட்லேருந்து ஏன் மாம்பழம் கொடுத்தாங்கன்னு கோர்ட்லேயே போய் கேள்வி கேட்குறாங்க. ஏங்க ஒரு சக்கரை வியாதி இருக்க ஒரு மாம்பழம் சாப்பிடுவாரா? அவங்க வீட்டில் கொடுத்து அனுப்புகிறாங்க. என்னங்க டயபெட்டிக் டயட்டே இல்லையே இது அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றி மாற்றி பேசுவதற்கான விஷயங்கள் இருக்கின்றன. பட் இந்த விஷயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் வாய் திறக்காதது மட்டும் இல்லை, அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஒரு ஒரு மாதிரி டென்ஸாக அப்பியர் ஆனது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் சொல்றாரு, இல்லை இல்லை நீங்கள் பாஜக ஓட்டு போட்டீங்கன்னா அமித்ஷா தான் பிரதமராக வருவார். யூபியில் போயிட்டு என்ன சொல்றாரு, யோகி அவங்க மாத்திருவாங்க அப்படின்றாரு.
அடுத்து ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி அவர்களும் கைது செய்யப்படுவாங்க, மோடி அவர்கள் வந்தார் கூட அப்படின்னு.
அதுக்கு நான் பின்னாடி வரேன். இவர் வந்து பாஜகவில் இருக்கவங்கெல்லாம் மாத்திருவாங்க மாத்திருவாங்க மாறிடுவாங்கன்னு சொல்லி நிற்கிறாரு. எனக்கு என்னவோ ஆப்பு கட்சியில இவரை தூக்கிட்டு வேற யாராவது கொண்டு வருவாங்களோன்னு ஒரு டவுட்டா இருக்குது பிரபாகர்.
ஓ, அதுக்கும் வாய்ப்பு இருக்கா சார்?
நிறைய இருக்கு. ஏன்னா இப்போ ஒன்னாம் தேதி வரைக்கும் பிரச்சா தேர்தல், ரெண்டாம் தேதி அவர் மறுபடியும் போய் சரண்டர் ஆகணும். அவர் என்ன சொன்னாரு, நீங்க வந்து எங்க கூட்டணி ஓட்டு போடுங்க, நாலாம் தேதி வந்து எங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அஞ்சாம் தேதி நான் ஜெயிலேருந்து வெளில வந்துடுவேன் அப்படின்னாரு. பதினோரு மணிக்கு பதவி ஏற்பு, பதினொன்று அஞ்சு அப்படி ஏதாவது ஞாபகம் வருதா? ஸோ அந்த மாதிரி பேசினவர் அவர். இது இடி தரப்புல கோர்ட்டில் சொல்கிறாங்க, நாங்கள் இது மாதிரி வந்து சொல்கிறாங்கன்னா அது கேஸை பற்றி தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம், ஸ்பெசிஃபிக் கண்டிஷன் அப்படின்னு இருக்காங்க. சரி ரைட், இருந்துட்டு போட்டோம். அப்போது இந்த மாதிரியான பேசிட்டு இருக்கவர் மறுபடியும் வந்து பாஜக ஆட்சிக்கு வருகின்றதுன்னு வச்சுப்போம். சரிங்க, இவர் மீது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுகின்றது, கேஸ் எல்லாம் நடத்துகிறாங்க, விசாரணை நடக்கிறது, குற்றம் நிரூபிக்கப்படுகின்றது. ஏன்னா இடி தரப்புல வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் ஹவாலுக்கும் ஹவாலா அந்த டிரான்சாக்ஷனுமான சம்பந்தம், அது சம்பந்தமான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. சேட்டெல்லாம் வந்து ரிட்ரீவ் பண்ணியிருக்காங்களாம். இப்போ குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு விட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவர் சிஎம்மாக கண்டினியூ ஆக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் எதிர்பார்த்து தான் அவர் மனைவியை வந்து ஒரு சென்ட்ரல் ஸ்டேஜில் கொண்டு வந்தாருங்க. இவர் உள்ளே போன உடனே அவங்க தான் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசுகிறாங்க, பிரச்சாரம் கூட பண்ணதா கேள்வி. ஸோ நாளைக்கு வந்து நமக்கு ஏதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டு உள்ளே போயிட்டாச்சுன்னா பதவி கையை விட்டு போயிடக்கூடாது, கட்சி கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கமாக கூட இருக்கலாம்.
ஒரு பக்கம் நீங்க சொல்றதுனால இந்த விஷயம் சொல்றேன், கட்சி கைவிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றேன். இப்போ நடக்கிற இந்த விஷயத்துக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு அப்படின்னு காங்கிரஸ் ஒரு பக்கம் உள்ள புகுந்து கருத்து சொல்றாங்க. இது அவங்களுடைய சதியா கூட இருக்கலாம், பாஜகவினுடைய சதியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
சரி, இப்போ சுவாதி மாலிவால் அவர்கள் கொடுத்த புகார் ஒன்னா பாஜகவுடைய சதியா இருக்கலாம். நான் ஆரம்பத்திலேயே ஒரு டிஸ்க்ளைமரோட தான் ஆரம்பிச்சேன். அப்படி ஏதாவது நடந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நடந்தால் ரைட்டா? சரி, இன்னைக்கு இப்ப காங்கிரஸ் சொல்றாங்க இல்லையா, அப்போ அங்க அந்த வீட்டுல சுவாதி மாலிவால் அவர்கள் குற்றச்சாட்டு சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கலைன்றாங்களா? எதுவுமே நடக்காம கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் பாஜகவுடைய சதி. நடந்திருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது எப்படி பாஜக சதின்னு நீங்க சொல்ல முடியும்? நடந்திருக்கு, ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த அளவுக்கு அடிச்சாங்களா என்னன்றது தெரியாது, ஆனா ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு சஞ்சய் சிங் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூட்டி பேசியிருக்கார். இது முதலமைச்சர் கவனத்துக்கு போயிருக்கு, அவர் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு. இதை ஒத்துக்கிறீங்களா? நீங்க ஒத்துக்கிறது என்ன, ஆப்பு கட்சியிலேயே ஒத்துக்கினாங்க
ஒத்துக்கிட்டாங்க. ஆனா ஃபுட்டேஜ், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அவங்க காமிக்கிறாங்க. அதுல அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல, இவங்க தான் வந்து வாக்குவாதம் பண்றாங்க, ஆனா அந்த மாதிரிலாம் அடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவும் அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க.
அப்படியா? அப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்காம தான் சஞ்சய் சிங் வந்து ஏதோ நடந்திருக்கு நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா,
அந்த ஃபுட்டேஜும் பார்ஷியல் தான் வந்திருக்கு, ஃபுல்லும் இல்லை. சரியா? இப்போ சிறையில வந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிச்சாங்க அப்படின்னு சொன்னார் அரவிந்த் கெஜ்ரிவால். இப்போ வீட்டில் இருக்க சிசிடிவி, சிசிடிவின்றது நம்முடைய பாதுகாப்புக்கு, அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உங்க வீட்டில் இருக்க சிசிடிவியை வச்சு தானே நீங்க வந்து பாஜக சதின்னு சொல்றீங்க. அப்ப அதே தான் வந்து ஜெயிலையும் சிசிடிவி வச்சிருக்காங்க. இன்னைக்கு பொது இடங்கள்ல எல்லா இடங்களையும் சிசிடிவி வைக்கணும்னாங்க, ரோட்லயே எல்லா சிக்னல்லையும் கேமரா வச்சுக்கிறாங்க. ரைட்டா? நீங்க வந்து சிக்னலை தாண்டி போனீங்கன்னா கபால புடிச்சின்னு வீட்டுக்கு சலான் வந்துடுது. அதனால அது ஒரு விஷயம் கிடையாது. பாஜகவுடைய சதி அப்படின்னா இப்ப சஞ்சய் சிங் சொன்னதை என்ன பண்ணுவீங்க? ஏதோ நடந்திருக்குல்ல, இவங்களை கம்ப்ளைண்ட் பண்ண வச்சது ஒன்னா பாஜகவா இருக்கலாம். அந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சஞ்சய் சிங் ஒத்துக்கினார, அதை நடத்தினது யார்? அதுவும் பாஜக தான் வந்து செய்ய சொன்னாங்களா? சிஎம் வீட்டுல இருக்கும்போது நடந்த விஷயம்ன்றாங்க. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலையும் வந்து பாஜக தான் ஆஹ் அதை சம்பவம் நடந்ததுன்னா நீ வந்து கண்டுக்காம இரு அப்படின்னு சொன்னாங்களா? கேட்கிறவன் கேனையனாக இருந்தால் இவங்க இஷ்டத்துக்கு நீ என்ன ஒன்றா ஃபில்அப் பண்ணிக்கங்க. அந்த மாதிரி தான் இருக்குது காங்கிரஸுடைய குற்றச்சாட்டு அப்படின்றது. இதுல வந்து இன்னைக்கு அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் இது பண்ணியிருக்கு போல இருக்கு, கன்னத்தில் ஏதோ செராய்ப்பு சம்திங் அதெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு சிஎம் உடைய வீட்டில் ஃபாரன்சிக் டீம்லாம் போயிட்டு ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது முடிவு வர வேண்டும், இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வரணும், அதுக்கப்புறம் கேஸ் ஃபைல் பண்ணணும். என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏதோ ஒன்று நடந்ததுன்னு ஒத்துக்கின பிறகு அப்போ இமிடியட்டா இவர் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா வேணாமா? ஏன்னா நடந்தது வந்து ஏதோ உட்கட்சி பிரச்சனை கிடையாதுங்க, ஒரு ராஜ்யசபா எம்பி
எம்பி எம்பியா இருக்காங்க. மகளிர் ஆணையத்துல வேற அவங்க உறுப்பினர்.
ஆ அப்போ அவங்க வந்து தாக்கப்பட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏதோ நடந்ததுன்னு சொன்னா என்ன நடந்ததுன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு ஆப்பு கட்சிக்கு இருக்கா இல்லையா? சிஎம் நடவடிக்கை எடுப்பாருன்னா எப்போ எடுப்பார்? எவ்வளவு ஒரு சீரியஸான இஷ்யூ இது.
அவர் பாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு கிளம்பி போட்டார். அங்கே அகிலேஷ் சொல்றார், இதை விட பெரிய பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு. ஒரு ராஜ்யசபா எம்பி தாக்கப்பட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, இதை விட பெரிய பிரச்சனையா உங்களுக்கு? நீங்க தான் வந்து ஆ நாங்கள் தான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்க. அப்ப என்ன நடந்தது அதையாவது முழுசா சொல்லுங்க, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ஒருவேளை இவர் சொல்ற மாதிரி அவர் அடித்திருந்தார் அப்படின்னு சொன்னா அப்ப இமிடியட்டா போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணுமா வேணாமா? இது குற்றம் இல்லையா? அப்போ நீங்க அது நடந்திருந்தது, தாக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொன்னா அதுக்கப்புறமும் நீங்க சும்மா இருந்தீங்கன்னா ஆக்சசரி ஆஃப்டர் the fact, அவங்களுடைய குற்றத்துக்கு துணை போன மாதிரி தானே அர்த்தம். அது ஏகப்பட்ட சட்ட சிக்கல் இருக்குது. இதையெல்லாம் மீறி இவங்க வந்து நாங்க தான் நாட்டை காப்பாற்ற போறோம் அப்படின்னு ஓரை ஏமாத்தி நிற்கிறாங்க. இதை எத்தனை பேர் நம்ப போறாங்களோ எனக்கு தெரியல.
பார்ப்போம் சார். இன்னொரு விஷயங்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சர், நிதி அமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்க ஒரு ஒரு கான்ஃபரன்ஸில் பேசுகிறப்போன்னு நினைக்கிறேன், அவங்கள பார்த்து கேள்வி கேட்குறப்ப அந்த வீடியோ, நீங்கள் நிறைய வரி போடுறீங்க, எங்களால் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் போடுற வரி வந்து எங்களுடைய இதை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுறாரு. அந்த வீடியோ நிறையா வைரலாக போயிட்டு இருக்கு சார். அங்கே ஆக்சுவலாக என்ன தான் சார் நடந்துச்சு?
அதாவது பிரபாகர், இதை பற்றி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் டெய்லி பஞ்சில். பட் இந்த இஷ்யூ என்னன்னா, அவர் வந்து ஒரு ஸ்டாக் புரோக்கர் அப்படின்னு சொல்றாரு. ஸ்டாக் புரோக்கருடைய வேலை எனக்கு தெரிஞ்சு கிளைண்ட் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இவர் மார்க்கெட் ட்ரெண்டு பார்த்து அட்வைஸ் கொடுக்கலாம், அவங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அந்த வாங்கிறது விற்கிறது இதில் வந்து அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் வருங்க, ரைட்டா? இவர் பணம் இல்லைங்க. இப்போது நான் ஒரு ஸ்டாக் புரோக்கர், நீங்கள் என்னுடைய கிளைண்ட்டு, நீங்கள் ஒரு லட்ச ரூபா நான் சொல்கிறேன் இந்த கம்பெனியில் போடுங்க லாபம் வரும் அப்படின்றேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு லட்ச ரூபா என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதை வாங்கி இது பண்ணும்போது அதுக்கு ஏதோ நான் ஒரு கமிஷனாக வாங்கிப்பாங்க, கரெக்டு. நான் சும்மா வேலை செய்வேனா? அது லெஜிட்டிமேட், நான் தப்புன்னு சொல்லலை. இப்போ அதில் வந்து உங்களுக்கு இவ்வளோ லாபம் வருது அப்படின்னா, பாருங்கள் பிரபாகர், ஒரு லட்ச ரூபா போட்டிங்க, இப்போ மூணு மாதத்தில் வந்து இது ஒன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஆயிருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேங்க. சரி, கமிஷன் இதுக்கும் இருக்குங்க. நாளைக்கே நான் ஏதோ ஒரு கம்பெனி சொல்கிறேன், ஒரு லட்ச ரூபா நீங்கள் போடுறீங்க, லாஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து ஐயோ பிரபாகர் நான் சொல்லி நீங்கள் போட்டீங்க, அது நான் சொல்லி போட்டனோ இல்லை நீங்களா சொல்லிங்களோ what ever, loss ஆயிடுச்சின்னு சொன்னால் சாரி நான் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு நான் கொடுப்பேனா? ரிஸ்க் என்னுடையதே கிடையாது. அந்த அது என்னது, அது மகாநதியா, அதில் கொச்சின் ஹனீஃபா சொல்லுவார், அதர் பீப்புள் மணின்னு பாருங்க. அந்த மாதிரி உங்கள் பணத்தை நான் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இல்லை என் பேச்சை கேட்டு இது பண்ணீங்கன்னா அதில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், what ever, ரைட்டா? அடுத்தது இந்த மாதிரி ஒழுங்காக வரி கட்டுறவங்களுக்கு என்ன விதமான சலுகைகள் அப்படின்னு சொன்னால்,
வீடு வீடு வாங்க முடியல, மும்பையில் இன்னைக்கு போயிட்டு ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது, அதை வாங்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பிரபாகர், இந்த மாதிரியான அந்த ஸ்டாம்ப் டியூட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஸ்டாக் புரோக்கருக்கு மட்டும்தான் இருக்குதா? இல்லை இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? எல்லாருக்கும் தானே இருக்கு. அடுத்தது வரி கட்டுறவங்களுக்கு சலுகை அப்படின்னா நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் பிரபாகர், நாளைக்கு பஸ்ஸில் இந்த விண்டோ சீட்டுன்னா எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஒரு ஆறு விண்டோ சீட்டை ரிசர்வ் பண்ணிட்டு இது வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா வரி கட்டுறவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க? அப்போ இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கு இந்த ஆறு விண்டோ சீட்டுன்னா ஒத்துப்பீங்களா நீங்கள்? ஒரு நாடு அப்படின்றது ஒரு பெரிய குடும்பம் மாதிரி. இப்போ அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் இருக்கும்போது ஒருத்தர் அதிகம் சம்பாதிப்பார், ஒருத்தர் இந்த வேலை செய்வார், எல்லாருக்கும் சேர்த்து ஒரே சாப்பாடு தான். இந்த புள்ள வந்து நம்ம அந்த குடும்பம் ஒரு கதை முதலே பார்த்தோம்ல, அவர் பெருசாக சம்பாதிக்கிறாரு, அதனால அவருக்கு வந்து நெய் தயிர், இவர் வந்து ஐடிஐ ஃபஸ்ட்டு போய்க்கிறாரு, அதனால அவருக்கு வெறும் தண்ணீர் ரசம்னு சொன்னால் ஒத்துக்க முடியுமா பிரபாகர்? இப்போ கோவிலே நம்ம என்ன சொல்கிறோம், இந்த விஐபி தர்ஷன் கட்டண தர்ஷன் அப்படின்னு இருக்கிறத நிறுத்துங்க, எல்லாரும் ஒன்றா போ அப்படிதானே சொல்கிறோம்.
எல்லாரும் ஒன்றா போகணும்.
அப்போது ஒருத்தர் டேக்ஸ் கட்டுறாரு, ஒருத்தர் இன்கம் டேக்ஸ் கட்டலன்றதுக்காக வந்து ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா? டேக்ஸ் இருக்கிறத கொஞ்சம் குறைங்கோன்னு கேட்கலாம், அது நியாயமான கோரிக்கை, நான் இல்லைன்னு சொல்லலை. சொல்லப்போனால் ப்ரொக்ரெசிவாக இந்த டேக்ஸ் ஸ்லாப் அப்படின்றது குறைஞ்சிட்டே வருதுங்க. ஒரு காலகட்டத்தில் தொண்ணூற்றி மூணு பர்சன்ட் வரைக்கும் இருந்ததுங்க நம்ம இந்தியாவில் டேக்ஸ், அதெல்லாம் குறைஞ்சிட்டே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அண்ட் எக்கானமி இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக இந்த இன்டைரக்ட் டேக்ஸஸ் கலெக்ஷன் அதிகமாக அதிகமாக இந்த ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, இதெல்லாம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூஸாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டு வருதுங்க.
அதுதான் அவர் சுட்டி காட்டுறாரு. ஏன்னா எங்களோடது இன்வெஸ்ட்மெண்ட், எங்களோடது பணியாளர்கள், நாங்கள் நாங்கள் தான் முதலீடு பண்ணுறோம், ஆனால் வரியும் வரி எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது அதுதான் அவர் சுட்டி காட்டி பேசுகிறார்.
ஏங்க எல்லாருக்கும் தாங்க வரி இருக்குது, நோ இவருக்கு மட்டும் வரி இருக்க மாதிரி பேசுறது.
அரசு
இன்ஃபேக்ட் நான் வந்து அதை தனிப்பட்ட விஷயங்களுக்கு போக விரும்பலை. என்ன கேட்டால் அவரை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கு. அதனால நான் ஜென்ரலான விஷயங்களை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஏங்க நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு கடை வச்சு நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ லாபம் வைக்கிறீங்கன்னா அந்த வரியெல்லாம் கட்டினது வரி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும், அது போக எனக்கு இவ்வளோ லாபம். அதுவும் அந்த லாபத்தில் பார்த்தீங்கன்னா கடை வாடகை, அந்த அங்கே வேலை செய்கிறவங்க சம்பளம், அந்த எலக்ட்ரிசிட்டி சார்ஜு எல்லாம் சேர்த்து அதுக்கு மேலே ஒரு லாபம் வச்சு தான் நீங்கள் விற்பீங்க. இல்லை வர வருமானம்லாம் வெறும் வரிக்கே போயிடுச்சுன்னு சொன்னால் யாராவது வியாபாரம் பண்ணுவாங்களா? இப்போ அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கின்னு தானே நம்ம பண்ணுறோம். இன்னும் வரி கட்டுறோம் வரி கட்டுறோம்னு எல்லாரும் தான் வரி கட்டுறாங்க. அதை வெளில போய் டீ சாப்பிடும்போது நம்ம அதுக்கும் தான் வந்து வரி கட்டுங்கிறோம், எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வரி கட்டுறோம். புரியுதுங்களா? ஏதோ இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க, தொழில் நடத்துகிறவங்க அவங்க மட்டும்தான் வரி கட்டுறாங்க, மற்ற ஜனங்கள்லாம் வந்து ஒன்றுமே கட்டாமல் இருக்காங்கன்றது தான் வந்து மிகப்பெரிய மித்து. நான் அதை ஏற்றுக்கவே மாட்டேன். எல்லாரும் வரி கட்டின்னு இருக்கிறாங்க, வரி கட்டுறவங்களுக்கு மட்டும் தனி சலுகை அப்படின்றத ஏற்றுக்க முடியாது. நாளைக்கே ரைட்டுப்பா நீ இன்கம் டேக்ஸ் கட்டுறியா, அப்போனா வந்து உனக்கு ஹவுசிங் லோனில் ஒரு அரை பர்சன்ட் வட்டி தள்ளுபடி அப்படின்னா மற்றவங்களாம் சும்மா இருப்பாங்களா?
பதில் சொல்லுங்க. எல்லாரும் கட்டுறாங்க, எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி கட்டுறாங்க, அவ்வளோதான். இப்போ வருமானமே இல்லைன்னா நம்ம வரி கட்ட போகிறோமா? அப்போ உங்கள் வருமானம் வேணான்னு சொல்லிடுங்க, வரியே கட்ட வேணாம். இது நல்லா இருக்குல்ல ஐடியா?
வரி இல்லாமல் இருந்துடலாம்.
ஆமாம், வரியே வேணாம்னா நீங்கள் வருமானமே வேணான்னு விட்டுருங்க.
பல நேரங்களில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த விஷயமும் அவங்கள தொடர்புபடுத்தி தான் வருது. இதில் ஏதோ அவங்க பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்த மாதிரியான வீடியோ தான் கட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இதே மாதிரி கூட முன்ன வெங்காயம் விலை ஏறினப்ப கூட அவங்க சொன்னது பெரிய இஷ்யூ ஆச்சு. நான் வெங்காயம் சாப்பிட்றதில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது தொடர்ச்சியாக அவங்கள சுற்றியே நடக்கிறனால ஒருவேளை அவங்க பதில் சரியாக சொல்லலையா, இல்லை அவங்கள டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களை பரப்புறாங்க?
அதாவதுங்க, ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக நானே கூட நிர்மலா சீதாராமன் அவர்களை பல நேரங்களில் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆனால் அது வந்து அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியை தவறாக நடத்தி விட்டார்கள். நான் இன்னொன்று என்ன சொல்றது என்னன்னா, இந்த பெட்ரோல் விலை அப்படின்றத வந்து நூறை டச் பண்ணக்கூடாது, அதுக்கு குறைவாக வைத்திருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பத்து ரூபா அஞ்சு ரூபா அதெல்லாம் குறைச்சாங்க மத்திய அரசாங்கத்தில், அது வேற விஷயம்.
கடைசி கட்டத்தில்
தமிழகத்தில் தான் நூறு சில்ட்ரன் இருக்குது, ஊபிலெல்லாம் இதோட கம்மியாக இருக்குது, புதுச்சேரியில் கம்மியாக இருக்குது. அது பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் அவங்க சார்புள்ள மாநில அரசாங்கம் குறைச்சிருக்காங்க, ரைட்டுங்களா? பட் இந்த நூறுன்றது எப்படி இந்த டி டுவெண்ட்டியில் இரநூறு ரன் அடித்தா அது ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டரோ அந்த மாதிரி. ஸோ மத்திய அரசாங்கம் வந்து கொஞ்சம் குறைச்சி அந்த நூறுக்கு கம்மியாகவே வச்சிருக்கலாம் அப்படின்றது அது அவங்க அந்த பத்து ரூபா அஞ்சு ரூபா குறைப்பதற்கு முன்னாடி நம்ம சொன்னது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து பாராட்டி ஆக வேண்டும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த ராகுல் காந்தி முதற்கொண்டு எல்லாரும் ஜனங்க பாக்கெட்டில் காசு போடுங்கோ, அவங்களுக்கு காசு கொடுங்கோ காசு கொடுங்கோ அப்படின்னாங்க. அந்த ஒரு மிகப்பெரிய தப்பு அவங்க செய்யலை. அரசியல் ரீதியாக பார்த்துருந்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட், பார்த்தீங்களா கொரோனா காலத்தில் இவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு. ஆனால் எக்கானமியை நாசப்படுத்தி இருக்கும் அது. ஸோ அரசியல் கம்பல்ஷன்ஸ் இருந்தாலும் அதுக்கெல்லாம் வந்து ஈல்டு ஆகாமல் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணாங்க. உணவுப் பொருள் இன்னி வரைக்கும் கொடுத்துருக்காங்க, அதை வேற எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வேணும். ஏன்னா வெறும்னா நீங்கள் காசை கொடுத்து போட்டீங்கன்னா ஒன்றும் வேணாங்க. கொரோனா காலகட்டத்தில் ஒன்றுமே இல்லைங்க, எந்த விதமான பெரும்பாலான தொழில்கள் இயங்கவில்லை அந்த ஃபர்ஸ்ட் பீரியட்ல, சரியா?
ஃபர்ஸ்ட் கொரோனால
எல்லார்கிட்டையும் ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வெளில போய் காய்கறி வாங்கணும்னா ஒரு கிலோ தக்காளி வந்து இரநூறுவா முந்நூறுரூவா சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அதை பேர் அரை மணி நேரம் தான் கடை வந்து வச்சிருக்க போகிறேன், நீ முந்நூறுரூவா கூட ஏதாவது இல்லைன்னா உன் பின்னாடி ஒருத்தன் நானூறுரூவாய்க்கு ரெடியாக இருக்கான்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா மணி சர்க்குலேஷன். இப்போ எங்கெல்லாம் சில பேர் வந்து இது இவங்களாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. எக்கானமி இது பண்ணணும்னா நோட்டை பிரிண்ட் பண்ணி விடணுமா? நோட்டை பிரிண்ட் பண்ணி விட்டா விலைவாசி எங்கே போய் நிற்கும் அப்படின்றது கூட அடிப்படை எக்கானமி கூட தெரியாமல் இவங்க பாட்டுக்கு பேசின்னு இருக்கிறாங்க. சரி விடுங்க. ஸோ அந்த விஷயத்தில் நம்ம பாராட்டணும். ஆனால் இந்த அரசியல் கம்பல்ஷனுக்கு வந்து ஈல்ட் ஆகலைன்றதுனாலே அவங்க வந்து ஒரு முழு நேர அரசியல்வாதியாக இன்னும் மாறவில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். மினிஸ்ட்ரி அவங்க வந்து சரியா மேனேஜ் பண்றாங்க. பட் ஒரு சில நேரங்களில் வந்து அந்த முழு நேர அரசியல்வாதியாக இல்லாதது வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கு ஒரு சான்ஸ் ஆயிடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அதனால சரிக்கு சரி பதில் கொடுத்துருக்கலாம். அது அவங்க ஒருவேளை எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நினச்சாங்க. இன்னொரு கேள்வி கூட நான் பார்த்தேன், அதாவது மறுபடியும் நீங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது போல இருக்கு. அப்போ அந்த இஃப் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நானா இருந்தேன்னா இதான் சாக்குன்னு சரியா ஒரு பதில் கொடுத்துருப்பேன்.
ஆமா, இது இது இதுதான் வேணும்னு இருப்பேனா இல்லை பிரைம் மினிஸ்டரா?
ஆ நான் என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன், வெரி சிம்பிள், இது என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, பிரதம மந்திரி தான் யாருக்கு எந்த மந்திரி பதவின்னு முடிவெடுப்பாரு. கட்சிக்கு சம் அதான் பிரதம மந்திரியை விட்டுட்டு வேற யார் யாரோ கூட்டணி கட்சிகளோ இல்லை வந்து அந்த கன்வீனரோ அவங்க வந்து இன்னென்னாருக்கு என்னென்ன மந்திரி பதவி அப்படின்னு இந்த மாதிரியான பார்கெனிங் அப்படின்றதெல்லாம் யூபிஏல தான்ப்பா நடக்கும், இங்க நடக்காது. பிரதம மந்திரிக்குத்தான் இங்க எல்லா அதிகாரமும், அவரை டம்மி ஆக்கி போட்டு வேற யாரோ டிசைட் பண்றதுன்னு இங்க நடக்காது, அதனால அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு பளிச்சுன்னு ஒரு பதில் கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரியும் ஆச்சு, அதே சமயத்துல அவங்கள போட்டு ஒரு குத்து குத்தினா மாதிரியும் ஆச்சு. ஸோ இதுதான் அரசியல் அப்படின்றது பிரபாகர்.
அந் அந்
அது அவங்க வந்து எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. பட் நானா இருந்திருந்தேன்னா இப்படிதான் நான் பதில் சொல்லியிருந்திருப்பேன்.
நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் அவர் வந்து ஒரு ஊடகத்துக்கு பேசுறப்ப சொல்லியிருக்காரு, நானூறு இடங்கள் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அதெல்லாம் நடக்காது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, அவர் யாருன்னு யாருக்குமே தெரியாம இருந்தது. இப்போ நீங்க மோடியை எதிர்த்து பாஜகவை எதிர்த்து யாராவது பேசுறாங்கன்னு சொன்னா உடனே எல்லா கேமராவும் தூக்கின்னு வந்துருவாங்க. ஒண்ணு வேணாம், நீங்களே சொல்லுங்களேன். இப்போ இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு இப்போ ஜாம்பவான் நேயர்களுக்கு நான் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் தரேன்பா. ஜூன் ஐந்தாம் தேதி அண்ணாமலை பதவியிலிருந்து மாற்றப்படுகிறார் இப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். உடனே எல்லாம் என்னை வந்து கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா அவங்க எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கு.
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நீங்க என்ன என் சொக்காய் பிடிக்க போறீங்களா, என்னையா அஞ்சாம் தேதி மாத்துவார்னு சொன்னா மாத்தலையா அப்படின்னு நீங்க என்ன வந்து கேட்க போறீங்களா? முடிஞ்சு போச்சு. கேட்டா சொல்லிடலாம், நான் வந்து மாசம் தேதி சொன்ன வருஷம் சொன்னேன்னா. ஏன்னா August September, October November, December ஜனவரி, இல்ல பிப்ரவரி மார்ச்ல மாற்றலாம் அப்படின்னு வேற ரெகுலரா சில பேர் சொல்லிட்டு வராங்கல்ல.
எதை வேணா சொல்லிக்கலாம்.
அதனால வாய்க்கு வந்ததை எதை ஒன்னா சொல்லிட்டு போகலாம். இன்னைக்கு நான் இந்த மாதிரி பேசினேன் அப்படின்னு சொன்னா ரைட்டு அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு சில சேனல்கள் இருக்காங்க, வருவாங்க, பேட்டி எடுப்பாங்க. அந்த மாதிரி பாஜக மோடி எதிர்ப்பு அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஆ வாங்க, அது யாரு என்னெல்லாம் தெரியாது. சரி, நேற்று வரைக்கும் அவர் என்னவா இருந்தார், நிர்மலா சீதாராமன் அவர்களது கணவரை பத்தி நீங்க என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு வந்து மோடி ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனால நாங்க வந்து அவர் போய் பேட்டி எடுப்போம்.
அதுவும் குறிப்பா நிதி அமைச்சருடைய கணவரே சொல்லிட்டாரு, முன்னாள் நிதி அமைச்சர், அதனால நாங்கள் அதை பத்தி பேசுவோம் அப்படின்ட்டு வந்து.
ஏங்க, நிதியமைச்சர் வீட்டுல ஒரு டிரைவர் இதை சொல்லியிருந்தா கூட இவங்க வந்து பேட்டி எடுத்திருக்க போறாங்க இல்லைங்களா? நாளைக்கே நிர்மலா சீதாராமன் அவர்களது கார் டிரைவர் இருக்காருல்ல, அவர் ஒரு பேட்டி கொடுக்குறேன், இது மாதிரிங்க மோடி வந்து ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு சொன்னா இதுதான் கடைசி எலெக்ஷன் ஒரு பேட்டி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேரும் அங்கதான் போய் பேட்டி எடுத்துட்டு இருப்பாங்க. அவர் யாரு, என்ன, அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்குதா, எதனால இதை சொல்றாரு, அதெல்லாம் அதை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. எங்களுக்கு வந்து மோடி, பாஜக இதை எதிர்த்து யார் சொன்னாலும் அவங்க தான் ஹீரோ, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சமீபத்திய தேசிய அளவிலான செய்தின்னு சொல்றதை விட சர்வதேச அளவில் பேசு பொருளாக இருந்தது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடந்த விஷயங்கள் தான். ஸோ அதில் வந்து பெரிய போராட்டங்கள் வெடித்ததாக சொல்லப்பட்டது. அங்கே வந்து மின் மின் கட்டண உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடங்கி ஒரு கட்டத்தில் இந்தியாவோட இணையணுங்கிற கோஷம்லாம் அங்கே எழுப்பப்பட்டதாக சொல்லப்பட்டது. என்ன சார் நடந்தது அங்கே? இந்தியாவோடு மீண்டும் அந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய காஷ்மீர் இந்தியாவோடு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
மறுபடியும் குடும்பம் ஒரு கதமத்துக்கு தான் வரணும். அந்த படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்துருக்கேன் சார் நான்.
ஓகே. இப்போ ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வருமானம் வருது, அவங்களுக்கு சொத்து இருக்குது, பேங்க்லேருந்து வட்டி வருது, நிலத்துலேருந்து வந்து இது வருது அப்படின்னு சொல்லும்போது யாரும் தனி கொடுத்தன போகிறேன்னு சொல்ல மாட்டான். ஆனால் கொஞ்சம் தொட்டுக்கோ தொட்டுக்கோன்னு இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் வருமானம் பார்க்குறாங்கன்னா போனா ஐயய்ய நாம எதுக்கு இது பண்ணணும் அப்படின்ட்டு கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். இதுதான் வந்து தனி கொடுத்தனோட கான்செப்டே. அந்த மாதிரி பாகிஸ்தான் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளமான நாடாக இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் அங்கேருந்து வெளில போறோம்னு சொல்ல மாட்டாங்க. பாகிஸ்தான் அரசியல்வாதி சொல்றாங்க பாருங்க, பிச்சை பாத்திரம் எடுத்துக்கின்னு உலகத்தெல்லாம் சுத்தின்னு வரார் நம்ம பிரதமர் அப்படின்னு சொல்றாங்க.
நாடாளுமன்றத்திலேயே பேசுறாங்க,
ஆமா, அப்போ அந்த அளவுக்கு ஒரு நாடு நாசமா போயிருக்குது அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. சி மற்றவங்களாவது விடுங்க, பலூச்சிஸ்தானோ இல்லை வந்து என்டபிள்யூஎஃப்பி இதெல்லாம் சிந்து அதெல்லாம் விடுங்க, அங்கே தனி நாடுன்னு கேட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஆமா நம்ம வந்து காஷ்மீர் தானே, எதுக்கு இவங்கிட்ட பிச்சை எடுக்கிற நாட்டோட உக்காந்துருக்கணும், நம்ம பேசாம அங்கே போயிருவோம். அங்கே முந்நூற்றி எழுபது பேரை நீக்கிட்டாங்க, இப்போ ஏராளமான இன்வெஸ்ட்மெண்ட் வருகின்றது, டூரிஸ்ட் ஏராளமான பேர் வராங்க, அங்கே வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டிருக்கின்றது, வாழ்வாதாரம் நிறைய இருக்குது, ஏன் இந்த பிச்சைக்காரனோட உட்காந்துருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுல தப்பே கிடையாது. பட் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டால், அமித்ஷா அவர்கள் கூட சொல்லியிருக்காரு பிஓகேவை நம்முடன் இணைத்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தேர்தல் பிரச்சாரங்கள் போது பேசினார்.
பட் அந்த மாதிரி இணைச்சிக்கிறத விட அதை ஒரு பஃபர் ஸ்டேட்டாக, ஒரு தனி நாடாக, ஒரு என்டிட்டியாக இருக்க வைக்கிறது தான் பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட சேர்த்துக்கிறது வந்து
என்ன என்ன காரணம் சார் அது அந்த மாதிரி இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன்?
எப்பவுமே ரெண்டு பிரச்சனை பண்ற நெய்பர்ஸ்குள்ள ஒரு பஃபர் ஸ்டேட் அப்படின்றது வேணுங்க. இப்போ இன்னைக்கு ரஷ்யா, சோவியத் ரஷ்யா உடஞ்சி ரஷ்யா வந்ததுன்னாலும் எஸ்டோனியா அப்படின்னு ஆரம்பிச்சு ஏராளமான சின்ன சின்ன நாடுகள் இருக்கு.
அதெல்லாம் வந்து சரி, நீங்கள் உக்ரைனை வந்து ரஷ்யா எடுத்துக்க போகுது அப்படின்னு பார்க்குறாங்களே, ஏன் அப்படி பார்த்தா எத்தனையோ சின்ன நாடுகள் அவங்க போலீஸ் ஃபோர்ஸ் அனுப்பிச்சாலே அவங்க சரண்டர் ஆயிடுவாங்க. ஏன் அதெல்லாம் தொடலை? உக்ரைன் வந்து கொச்சல் கொடுத்து நிற்குது. ஸோ உக்ரைன் வந்து பிரச்சனை பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் நேட்டோ, இந்த பக்கம் ரஷ்யா, நடுவில் ஒரு பஃபர் ஸ்டேட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இப்போ சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா திபெத் இருந்ததுங்க. சொல்லப்போனால் திபெத்தை சீனா ஆக்கிரமிக்கும் போது அமெரிக்கா சைட்லேன்னு சொன்னாங்க, என்னங்க பஃபர் ஸ்டேட்டே இல்லாமல் அவங்க பார்டரில் வந்து நிற்கிறான், நீங்கள் இதை பார்த்து சும்மா இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, we will support அப்படின்னாங்க. நம்ம நேரு தான் வந்து சமாதான புறா புறக்க விட்டு அதை தார வார்த்து விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது ஒன்று வேணும். அண்டு அடுத்தது பிஓகே வந்து உடனடியாக சேர்த்துக்கிறதுல நிறைய இன்டர்நேஷ்னல் ராமிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதனால் வேண்டாம். பாருங்க, நாங்கள் எதுவும் பண்ணங்க, அங்கே இருக்கிறவங்க வந்து தனி நாடு வேணும்னு கேட்குறாங்க, அவங்க பிரச்சனை பண்ணாங்க, தனி நாடாக போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதனால் தனியாக வச்சிருக்கிறது தான் பெட்டர்ன்றது என்னுடைய கருத்து. அங்கே அது மட்டும் இல்லை, சிந்துல, பலுசிஸ்தானில், அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் பார்டரில் இருக்கவங்களா ஆப்கானிஸ்தான் இது எங்கள் இடம்னு சொல்லுது. அங்கே ஆப்கானிஸ்தான் இருக்க தாலிபான் பார்ட்டி வந்து பாகிஸ்தான்லேயே கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்க, பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி. So it's bound to happen. அது மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மேபி அது இன்னும் கொஞ்சம் விரைவுபடுத்தப்படலாம். அது பாஜக பண்ணுவாங்களா இந்தியா பண்ணுவாங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்களா, நாம் வந்து இப்படி பிச்சை எடுத்து நிற்கிறோம், அதான் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை, அதனால நம்ம தனி நாடாக போயிடுவோம் அப்படின்னு நிறைய பேர் அங்கே எதிர்பார்க்கலாம். அங்கே இருக்கிற என்ன வருமானமே ஒன்றும் கிடையாது, உலக நாடுகள்லேருந்து கடன் வாங்கி நிற்கிறாங்க, சீனா கிட்டேருந்து கடன் வாங்கி எல்லாத்தையும் அங்கே எழுதி கொடுத்து நிற்கிறாங்க. அப்போது மற்றவங்க நினைப்பாங்க, ஐயா இவங்களோட இருந்தானா ஒட்டுமொத்த பாகிஸ்தானியே எழுதி கொடுத்துருவாங்க இவன் சீனாவுக்கு, இவனை நம்பி பிரயோஜனம் கிடையாது, தனியாக போயிடலாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. ஏன்னா வர வருமானத்தெல்லாம் நீங்கள் வந்து மிலிட்ரிக்கே செலவு பண்ணீங்கன்னா வேற என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ நிச்சயம் அது நடக்கும். ஜஸ்ட் வெயிட் அண்ட் சி, அவ்வளோதான்.
ஓகே சார், உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதற்கிடையில் நம்முடைய அரங்கிற்கு வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க கரண்ட் அஃபேர்ஸ் குறித்து. உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி பிரபாகர்.
நன்றி.